கண்ணால மயக்கிறீங்க செம்ம கட்டையா, உன்னால தாண்டி விட்டா வாழ மாட்டையா, இழுத்துட்டு போறானே குத்து வகிலா, அழகல நீ தாண்டி வந்த மகிழா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
கண்ணால வைக்கிறிய நம்ம கட்டையா, உன்னால தாண்டி புட்ட வாழ மாட்டையா, இழுத்துட்டு போறாளி குதிரையிலா, அழகிற நீதாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தும் ஒன்னா சேர்ந்தாளி
கண்ணால மயக்கிறீங்க செம்ம கட்டையா, உன்னால தாண்டி விட்டா வாழ மாட்டையா, இழுத்துட்டு போறானே குத்து வகிலா, அழகல நீ தாண்டி வந்த மகிழா, எனக்கு இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
சேர்ந்தாளி.
தனியா கடமைக்கிற துணையை வச்சு போட்டுக்கின்னு வேட்டி செய்யல காட்டுது. ஏதோ ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்தில எனக்கு போத ஏத்துது. உன்னை போல பெண்ணுறுத்தி இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்க? உன்னை போல பெண்ணுறுத்தி இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இங்க? அதையா பெண்ணுக்கு அந்த இந்த போல மஞ்ச சேலையில காந்த மேல
கண்ணால வைக்கிறிய நம்ம கட்டையா, உன்னால தாண்டி புட்டி வாழ மாட்டையா, இழுத்துட்டு போறாளி குதிரையிலா, அழகிற நீதாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தும் ஒன்னா சேர்ந்தாளி.
நாம் இருவரை இப்படியே சந்தோஷமாக ஆடிப்பாடிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஆமா,
இருந்தாலும் நான் ஏன் எடுத்தேன், எதற்காக எடுத்தேன் தெரியுமா?
எதற்காகங்க?
என்று ஒரு முக்கியமான செய்தி.
முக்கியமான செய்தியா?
ஆமா, என்ன தெரியுமா?
அப்படி என்னங்க செய்தி? என்ன?
எல்லாரும் சென்றாரு என் தம்பி உத்தமன்
ஆமா, என்னோட மைத்துனரு.
இன்று நாடு திரும்புவதாக செய்தி வந்திருக்குது.
அப்படியா?
அவருடைய வருகையை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை சொல்வதற்காக தான் முன்னாடிச்சேன்.
அப்படிங்களா?
ஆமா, நம்மோடு இருக்கக்கூடிய காவல் எங்க போனா?
அவன் எங்க போனான்னு தெரியலையே.
யாரும்
ஐயா
எப்படி வரான் பாத்தியா?
மரத்துக்கு மரம் தாவுமே குரங்கு, அது மாதிரி தாவுறேனா? சுறுசுறுப்பு இல்லையா?
நான் ஏன் பண்றது?
என்ன மூஞ்சி மாறிட்டுக்கிற?
டானிக் இல்ல.
டானிக் இல்லையா? அதே ஞாபகம் தான் என் மகனு. எங்க போ தூங்க போறான் அந்த என்ன தூங்க போற? பின்னாடியே போற, எதுக்கு போற? எதுக்கு போற?
ஏதோ கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டா
ஆடிக்கிற குதிரை போறடா, இன்னும் ஒரு கட்சி வேற கூப்பிட போறியா?
தரேனாரு.
டேய், உன்னை ஏன் நினைத்தேன், எதற்காக நினைத்தேன் தெரியுமா?
சொல்லுங்க.
அயலாடு சென்றார் என் தம்பி உத்தமன் பட்ட படிப்பிற்காக இன்று நாடு திரும்புவதாக செய்தி வந்திருக்கிறேன்.
ஆமா உண்மைதான். அப்படியா?
இருந்தாலும்
இருந்தாதான் ஐயா இப்போ வந்து உங்க அப்பா அம்மா எங்க கேட்டா சொல்லுவ, உன் தங்கச்சி எங்க கேட்டா என்ன சொல்லுவ?
ஆமாண்டா, என் தாய் தந்தை எங்கே என்று கேட்டால் புனித பயணத்தை மேற்கொண்டு காசி யாத்திரை போயிருக்கான்னு சொல்வேன்.
ஆமா சரிங்க. அது போல மாட்டா உன் தங்கச்சி எங்க போய் கேட்டா அப்ப நான் சொல்லுவேன்.
ஆமாண்டா,
ஏங்க பெரிய பம்புல மாட்ட போற நம்ம இப்பதான்.
இது எனக்கு நினைவே வரவில்லையே.
ஆமாங்க ஐயா
டேய், என்னை விட என் தங்கையின் மீது அதிக பாசத்தை கொண்டவன் என் தம்பி உத்தமன்.
அவன்தான்.
வந்தவுடனே என் தங்கச்சி பத்தி கேட்பானே.
ஏங்க பயப்படுறீங்க?
ஏன்
ஏன் பயப்படுறீங்க? நான் இருக்கும்போது ஏன் பயப்படுறீங்க?
என்னடி சொல்ற?
ஆமாங்க,
என் தங்கச்சியை பத்தி கேட்டா என்ன சொல்றது?
உன் தங்கைய பத்தி கேட்டாருன்னு வச்சுக்க. பாருங்க, நான் எதை கேட்டா நான் எதை சொன்னாலும் நீங்க ஆமான்னு தான் சொல்லணும்.
என் தம்பி நாட்டுக்கு வருவான்.
ஆமா
வந்தவுடனே என் தங்கச்சி பத்தி கேட்பான்.
ஆமா,
அவன் கேட்கும் பொழுது நீ ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிப்ப.
சமாளிப்பேன்.
நீ என்ன சொல்றியோ ஆமா ஆமா, இதை தவிர வேற எதுவுமே சொல்லக்கூடாது.
அதுக்கு நீ ஆமா தான் போடணும். ஆமா, வேற எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஏண்டா என்னடா
ஏங்க அம்மா சொல்ற மாதிரியா எது கேட்டாலும் ஆமா சரி இதை மட்டும் சொல்லு, இது மட்டும் சொன்னா போதும், வேற ஒண்ணுமே வேணாம்.
ஆமான்னு சொன்னா மட்டும் போதும். டேய்
வீட்டுல அம்மா பாத்துக்கோ.
நான் பாத்துக்கிறேங்க.
அப்படியா? நீங்க இருக்கும்போது என்னடா கவலை இருக்கு?
நாங்க பாத்துக்கிறோம்.
என் தம்பி குரல் கேட்கிறது. வந்து விட்டானா என் தம்பி?
ஐயா சரியா?
அண்ணா தம்பி உத்தமா,
அண்ணா உன் பாதங்களுக்கு கோடி கோடி சரணம். பாதம் பணிந்தேன் அண்ணா, என்னாலும் பாதம் பணிந்தேன் அண்ணா.
அண்ணா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். பாதம் பணிந்தேன் அண்ணா, பாதம் பணிந்தேன் அண்ணா.
அண்ணா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேன் அண்ணா, என்னாலும் உன் பாதம் பணிந்தேன் அண்ணா.
அண்ணா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேன் அண்ணா, பாதம் பணிந்தேன் அண்ணா.
அண்ணா, உனது அருமை தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி இந்த உத்தமனை வாழ்த்துங்கள் அண்ணா.
வாழ்க தம்பி வாழ்க, நலமோடு இருக்க வாழ்த்துகிறேன். ஆமா, சென்ற இடமெல்லாம் சிறப்பு தானே?
எந்த ஒரு குறையும் கிடையாது அண்ணா, சிறப்புதான்.
அப்படியா? சென்ற இடமெல்லாம் சிறப்போடும், போன இடமெல்லாம் புகழோடும். பட்டப்படிப்பிலே ஏதாயிலும் குறை?
குறை என்பதை முறையிட்டு பார்த்தாலும் கிடையாது அண்ணா.
அடடா, என் தம்பி என்றால் உன்னை அல்லவா சொல்ல வேண்டும். என் தம்பி தங்க கம்பி. தம்பி, பட்ட படிப்பிலே நீதான் முதல் மாணவன்.
அண்ணா,
சரி, பிரயாணம் எப்படி இருந்தது?
அதுல எந்த ஒரு குறை இல்லைண்ணா.
குறை என்பதே கிடையாது.
ஆமாண்ணா.
நீ எப்பொழுது நாட்டிற்கு வருவாய் என்று வழிமேல் விழிவைத்து காத்துக் கொண்டிருந்தேன். உன்னை எப்பொழுது பார்க்க போகிறேன் என்று என் மனம் துடியாக துடித்துக் கொண்டிருந்தா.
அப்படியாண்ணா?
உன்னை பார்த்த பிறகுதான் என் சந்தோஷமே தெரிந்தது.
அப்படியா?
ஆமா, வெடியால 4:30 மணி தான் வந்தியா?
எனக்கு 2000 ரூபாய் சம்பளம்.
என்னடா
அண்ணா, நான் இங்கிருந்து அயல்நாடு போகும் பொழுது இந்த சிலை நமது அரண்மனையிலே இல்லையே.
என்னப்பா?
ஆமா, என்ன அழகு, என்ன அழகு! கண்களை பார்த்தீர்களா? மீன் விழி போன்ற கண்கள், ஒரு கோவை பழம் போன்ற உதடுகள், ஆப்பிள் போன்ற கன்னங்கள், இடையழகும் இந்த தொடை அழகும். அண்ணா, இந்த சிலையை பார்த்து எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குண்ணா. அதனால கட்டி பிடிச்ச ஒரே ஒரு முத்தம்
முதலுக்கே மோசம் வச்சிருக்கா நீ.
சிலைதானா? நான் கட்டி பிடிச்ச முத்தம் கொடுத்தா என்ன?
அட யாரா அவன்? நீ நினைப்பது போல அது கல்லும் அல்ல, சிலையும் அல்ல.
சிலையும் அல்லவா?
அவள் ஒரு பெண், என் மனைவி, பெயர் கச்சலை.
பெண்ணா? அண்ணா, என்னண்ணா சொல்றீங்க?
உன் அண்ணிடா.
ஐயோ, அண்ணியா? இல்ல, ஆடாம அசையாம அப்படியே சிலை போல் நிக்க ஒரு சிலை தான் நினைச்சிட்டுட்டா.
இல்லடா, உன்னை பார்த்த உடனே மெய் சிலிர்த்து நின்று விட்டாள் அவள்.
அப்படியா?
ஆமா, வேற ஒன்றும் கிடையாது.
சரி, நான் வந்திருக்கிறேன்.
கச்சலை, ஏய், முதல்ல வணங்குடா.
அண்ணி, அண்ணி,
தம்பி உத்தமா, சரி பார்த்தனியா?
என்னடா இது? பார்த்து விட்டேன் அண்ணா. சரி, அதெல்லாம் போகட்டும் அண்ணா. நமது தாய் தந்தை எங்கே?
நம்முடைய தாய் தந்தை இருவரும் என் நாட்டின் பொறுப்பை இடத்தில் ஒப்படைத்து விட்டு புனித பயணத்தை மேற்கொண்டு காசி யாத்திரை போயிருக்காங்க.
அப்படி என்றால் இந்நாட்டிற்கு மன்னர் நீங்க.
நானே மன்னன். ஆமா,
எனக்கு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
சொல்லிருப்படா. சொல்லியிருந்தா பட்டப்படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டு இந்த காட்சியை காண்பதற்காக ஓடி வந்திருப்பேன். உன் பட்டப்படிப்பு பாதியிலே நின்று விட்டுருக்கோம். ஆகினால்தான் பட்டப்படிப்பை முடித்து விட்டு வந்த பிறகு உரைத்துக் கொள்ளலாம் என்று உரைத்து விட்டோம்.
அப்படியா அண்ணா?
வேறொன்று கிடையாது.
சரி, எல்லாமே போகட்டும், அதெல்லாம் விடுங்க.
சரிப்பா.
நம் உடன் பிறந்த தங்கை முத்தழகி எங்கடா?
தங்கை முத்தலையா, தங்கை முத்தழகி.
என்னாச்சு அண்ணி அண்ணனுக்கு?
ஐயோ என்னப்பா கட்ட அண்ணனுக்கு ஏற்கனவே ஆட்டோ சொக்கு.
அண்ணனுக்கு என்னடா ஆச்சு?
ஆட்டோவில் டொக்கா? டேய், ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு நோய்.
அது யார் விட்டு சாய்ஸ் எனக்குன்னா தெரியும்.
அண்ணி என்ன என்ன அண்ணி?
ஐயோ, தங்கச்சி முத்தழகி பேர சொன்ன உடனே என்ன
தம்பி தம்பி உன தங்கை. ஐயோ உன் தங்கை இல்ல, உன்னுடைய தங்கை இல்ல, என்னுடைய மகன், என்னுடைய மகன்பா, என்னுடைய மகன்.
என்ன சொல்றீங்க?
ஐயோ அந்த கதையை நான் சொல்றேன்பா, நான் சொல்றேன்பா. ஐயா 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 தம்பி, அந்த கதையை நான் சொல்றேன்பா, நான் சொல்றேன்பா.
சொல்லுங்க அண்ணி.
ஐயோ இத பாருப்பா, என்னுடைய மகன் பாவே, நான் நீயா பார்க்கல, உன்னுடைய மகன் மாதிரி நான் பார்த்தேன்பா. நான் தலைவாரி தலைவாரி பூச்சூடி முன்னாடி விட்டு பின்னாடி பார்த்தாமா இந்த அம்மா நான் பார்த்தேன்பா,
நீங்க பெத்தெடுத்த மகன் போல.
தெய்வம் தெய்வம்
நான் பார்த்தேன், இந்த அம்மா பார்த்தேன், இந்த அம்மா பார்த்தேன். சொல்றேன் இந்த அம்மா தலைவாரி பூச்சூடி விட்டு நான் முன்னாடி விட்டு நான் பின்னாடி நான் பார்த்தேன்பா, நான் பார்த்தேன்பா, நான் பார்த்து மோசம் போயிட்டேன்பா, நான் மோசம் போயிட்டேன்பா.
மோசம் அண்ணி, என்ன சொல்றீங்க?
பாடசாலை சென்றான். பாடசாலை சென்று அனைத்து பாவங்க படிச்சு விட்டு வீடு வந்து திரும்பி வந்தான். நான் வந்துட்டான்னு சொல்லிட்டு நான் சாப்பாடு சமைச்சு வச்சேம்மா. நெய்யால நேர்த்தியா செய்து வச்சேன் அம்மா, நெய்யால நேர்த்தியா செய்து வச்சேன், செய்து வச்சேன்.
நெய்யாலே நீங்க செஞ்சிருப்பீங்க. ம் ம்
மாமா வந்துட்டியே, பாடசாலை விட்டு வந்துட்டியே, மாமா சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பாடு போட்டு கொடுத்தேம்மா.
வந்துட்டியே.
சாப்பிட்டா, சாப்பிட்ட உடனே ஐயா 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 தம்பி, நான் எப்படி சொல்லுவேன், நான் என்ன சொல்லுவேன்?
பிறகு
ஐயோ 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 தம்பி தம்பி
வாயால தான் சொல்லணும், வேற எப்படி சொல்றது?
வயிறார சாப்பிட்டப்பா, வயிறார சாப்பிட்டோம். அப்படியே வாந்தி எடுக்கிறா.
வாந்தியா?
என் தங்கச்சி மாத்தி எடுத்தலாம்,
ஐயோ ஐயோ
அண்ணா என்னது?
என் தங்கச்சி மாத்தி எடுத்தலாம். ஆமா
ஏய் என்னடா இது? அண்ணா எதுக்கு? ஆமா
மாத்திரை
ஆமா அண்ணி, என்ன இது? அண்ணனுக்கு என்ன கொடுக்குறீங்க?
அண்ணனுக்கு மாத்திரை போடணும், நிறைய வேதிக்குது.
நிறைய வியாதியா? என்னடா வியாதி?
Sugar, BP, chicken, mutton.
மானங்கட்ட பையா.
சிக்கனு மட்டனு முட்டை கோழி இதெல்லாம் இருக்குது.
டேய், புரட்டாசி மாசம் கூட பாக்காதீங்கடா பாய், கொலகார பாய்களை.
நான் பொட்டாசி மாசம் கவிச்சு சாப்பிட மாட்டேன்.
வேற என்ன சாப்பிடுற?
வேற என்ன சாப்பிடுற?
சேருவ மட்டும் ஊற்றி
வாந்தி எடுத்தப்பா.
பித்தளை எடுத்து
ஐயோ வாந்தி எடுத்தா. நான் பித்த வாந்தி எடுத்தா நான் பார்த்தேன்பா. பித்த வாந்தி பார்த்தேன்பா. மறுபடியும் மறுபடியும் வாந்தி எடுக்கிறேன்.
மீண்டும் மீண்டுமா?
மீண்டும் மீண்டும் வாந்தி எடுத்தேன்.
அப்படி என்றால் ம்
ஆகினால நான் மருத்துவமனை கூட்டி போனேன்பா. மருத்துவமனை கூட்டி போய் டாக்டர் கிட்ட கூட்டி போய் விட்டேன். அந்த டாக்டர் பார்த்து அப்படியே நானே பார்த்தா, ஐயா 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 ஐயோ நான் குடும்பத்தை நாசம் பண்ணிட்டா, குற்றமாக்கிட்டா.
பார்த்து
ஐயா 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 ஐயா. அந்த டாக்டர் என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
ஐயா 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 ஐயோ. ஏறி நெருப்புல எண்ணெய் ஊத்தாம போடு காப்பாட்டேன். எதுக்குடா ஒரு ஜென்மத்தை எடுத்துட்டு வர நீ? உனக்கு காய் எடுத்து போட்ட, உனக்கு காய் காரிஞ்ச போட்ட.
நேற்று நாய்ச்சா வாங்கி கொடுங்க கொலை அடிக்கிறாங்க.
உன்னமான உயிரா இருக்கிற நீ 10 15 வருஷம் 15 வருஷம் முன்ன ஒன்னா இருந்தோம். இன்னைக்கு இந்த வருஷம் வந்து சேர்ந்துக்கிறான். உன்னை நான் போய்க்கிறடா போட்ட உன்னை. அந்த டாக்டர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
ஐயோ 3 மாதம் 3 மாதம் தெரியுமா?
ஐயோ, என் தம்பி 3 மாதம் கட்டு, என் தங்கி 3 மாதம் கட்டுமா?
ஐயா ஐயா
ஆமா ஆமா.
டேய், என்னடா நல்லா எதுக்கெடுத்தாலும் ஆமா ஆமா ஆமான்றாரு.
அவள் அடங்கி போச்சு அவருக்கு. டாக்டர் அந்த இட்டு போனோம் தங்கச்சா.
இதான்பா, இததான்பா கேட்டேன்பா. நான் யாரு எவரு நீ யாருன்னு சொல்லுமா, நான் எந்த ஆளுன்னு சொல்லுமா, காட்டுமா, நான் திருமணம் செய்துக்கிறேன் சொல்லுமா.
நீங்க கேட்டீங்க.
இதை நான் கேட்டேன். நான் கேட்டதுக்கு என்ன எப்படி பேசுற தெரியுமா? அடி பாவி, அடி நாசக்காரி, அடி நயவஞ்சகி, அடி பச்சோத்தி, அடி படுபாவி, அடி அடி தாசி, அடி வேசி, அடி அவள, அடி இவள, அப்படி அடி வாய்க்கு வந்த மாதிரி நான் பேசிட்டு என்ன எப்படி நான் காட்டு அடிச்சுட்டு போயிட்டாப்பா.
ஐயோ, உங்களை அடிச்சுட்டாரா?
அது கேட்டா கூட பரவாயில்ல, இன்னொன்னு கேட்டா அது லோபரு.
என்னது?
லோபர்னா ஒரு இடமா நிக்காது.
இல்ல நீ நீங்கள் கூறுவதை கேட்டால் எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஆளு
எனக்கு நம்பிக்கை இல்லை உங்க மேல.
சந்தேகமா?
ஆமா, இல்ல நம்பிக்கை வரல.
இந்த அண்டி மேல ஒரு நம்பிக்கை இல்லையா? ஐயோ நம்பிக்கை இல்லையா?
ம்
இத பாருப்பா, அப்படி நான் போய் சொன்னேன்னு வச்சுக்க,
ம்
நான் சொல்றது பொய்ன்னு சொன்னா
பொய்ன்னு சொன்னா
பாரு, இவனை போட்டு நான் தாண்டுறேன். நான் பொய்யா இருந்தா காலையில இவன் அப்படி செத்து போறான்.
பொய்யா இருந்தா
இவன் செத்துருவானா?
ஆமா.
இவன் செத்துருவானா?
ஆமா,
ஆமா ஆமா ஆமா.
என்னடா இதுக்கு ஆமாந்தானா?
என்னது நான் செத்துருவேனா?
என்னடா பம்பு அது?
குடி மாமா நல்லா.
சரி
அதுதான் எனக்கு குழி எடுத்துட்டாங்க.
அண்ணா, மறுபடியிலே முத்தழகி நான் பார்த்தேன் அண்ணா.
என்ன நாட்டு விட்டே சென்று விட்டால் என்று நான் ஒரு அண்ணியை தேடாத கிடையாது.
ஆமா, தேடாத இடமே கிடையாதா?
எங்கள் கண்களுக்கு அகப்படாத நம்முடைய தங்கை முத்தழகி உன்னோடு இருக்கிறாளா?
ஆமா, இப்போதான் அழைக்கின்றேன்.
எங்கே தங்கையை பார்த்தே திருவிடும்.
தங்கச்சி,
அழைத்து விடா தங்கை முத்தழகி. தங்கா முத்தழகி, தங்கா முத்தழகி. தம்பி முத்தம்மா, பார்த்தனையா? தவறு செய்து விட்டால் அந்த சதிகாரி. ஆகினால் என் முகத்திலே விழிப்பதற்கு அவமானப்பட்டு விட்டு ஓடி மறைந்து விட்டால் அந்த சதிகாரி. உடன் பிறந்த அண்ணன்களுக்கு இருவருக்குமே இடுவை தேடி தந்து விட்டாள் அவள். எப்பொழுது உடன் பிறந்த அண்ணன்களுக்கு இடுவை தேடி தந்தாலோ இனி முதற் கொண்ட சதிகாரி நாட்டில் இருக்க. எனக்கு நேர்ந்த அவமானம், உனக்கு நேர்ந்த அவமானம்.
எனக்கு உங்களுக்கு.
ஆகினால் இப்போதே சென்று அவளை அழைத்து நாட்டை விட்டே துரத்து முறை கடமை. கத்திரை வா, நம்ம போய் பால் சாப்பிடலாம்.